Hi hello Pebbles viewers, இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கனாக்கா Hosur இல் இருக்கோம். Hosur இல் எங்கே நிற்கிறோம் அப்படின்னாக்கா இந்த கனி ஹோட்டலில் நிற்கிறோம். இந்த Gani Hotel எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பெங்களூர் பைபாஸ் ரோட்டில் தாங்க இருக்குது. அதே பஸ் ஸ்டாண்ட் வந்து பை வாக்கபிளே வந்துடலாம், அந்தளவு தான் ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. நீங்கள் வாங்க, நானும் போகிறேன், நீங்களும் வாங்க. உள்ளே போய் என்ன டிஷ்ஷஸ் இருக்குது, எந்த மாதிரி ஸ்டைலில் இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நானும் ரிவ்யூ சொல்கிறேன், வாங்க. ஹோட்டல் கனிக்கு வந்தாச்சு. உள்ளே வந்த பிறகு என்ன சொல்லிட்டாங்க, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே காம்போ இது அதாவது ஆக்சுவலாக என்னென்னா மெனு கொடுத்துட்டாங்க. மெனு பார்க்கும்போதே வந்து பாருங்கள் எவ்வளோ பேஜஸ் இருக்குது பார்த்தீங்களா. Soup varieties, Gani special biryani varieties. நமக்கு சர்வ் பண்ணுற ஆர்டர் எடுக்கிறவர் வந்திருக்காரு. அவர்கிட்டயே கேட்டு இந்த கனியோட Traditional என்ன, இந்த கனியோட ஸ்பெஷல் என்ன, சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படின்னு அவர்கிட்டயே கேட்டால் அவர்கிட்டயே ஆர்டர் கொடுக்கும்.
இன்றைக்கி வந்து கோம்போ பேக் மாதிரி இது பண்ணியிருக்கோம். அது வந்து ஃபேமஸ் வந்து எயிட் எயிட் ஐட்டம்ஸ் வரும் உங்களுக்கு மட்டன் தாலின்னு. அதில் வந்து ஒரு பிரியாணி வரும், ஒரு காயின் பரோட்டா, அதுக்கு கிரேவியில் வந்து மட்டன் ஹரியாலி கிரேவின்னு ஒன்று வரும். தென் சைடிஷில் வந்து ஒரு நெத்திலி ஃப்ரை ஃபிஷ் வரும், சிக்கன் கபாப் ரெண்டு பீஸ் வரும், தென் குலாப் ஜாமுன் ஐஸ்கிரீம் ஒரு it will become. So இன்னைக்கு வந்து நம்ம ஓவரால் ட்ரை பார்த்தீங்கன்னா கணேஷில் வந்து கணேஷ் ஸ்பெஷல் சிக்கன் ட்ரைன்னு வச்சிருக்கோம். அது வந்து உங்களுக்கு போன்லெஸ்ல வரும். It will it will nice, very taste, you can taste it no.
சொன்னது வந்து மட்டன் தாலி. இதில் இதில் எத்தனை வெரைட்டிஸ் இருக்கு? காம்போ பேக்கு எட்டு வெரைட்டிஸ் இருக்குது.
சரி, eight items will become.
அதே ஆர்டர் சொல்லியாச்சு. ப்ளஸ்ஸு இன்னும் இன்னும் இன்றைக்கி என்ன, அதாவது ஆக்சுவலாக கனி ஹோட்டலோட ஸ்பெஷல் என்ன?
Sundays Gani special வந்து கனி ஸ்பெஷல் சிக்கன் ட்ரை இருக்குது சார். அது வந்து உங்களுக்கு இன்னைக்கு வந்து ட்ரை கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆ okay sir, okay sir, okay okay
உங்களோட சஜஷன் என்னன்னு நீங்கள் சொல்லலாம் எங்களுக்கு. Sunday special mutton thali, you can try all Yeah, is for biryani, is for mutton hariyali gravy, our special Mughlai style, is for nethili fry, chicken fry, nethili fry, then chicken kebab bone, then our coin parotta.
okay வந்துருச்சு. இந்த mutton தாலி வந்துருச்சு. அதுவும் ah ah ம் ம் kebab, ah Coin புரோட்டாவா? அது என்ன அது என்ன இல்லை, எனக்கு எனக்கு அது ஒரு கொஸ்டின் என்னன்னா, அது என்ன coin parotta?
Yeah, is special for it will become puffs like that. It will be boiled from oil only.
Oh oh I see, okay okay.
You marinate in oil only. You can first take the gulab jamun sweet.
Oh first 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 அவர் எடுத்தோடனே என்ன சொல்கிறார், ஃபஸ்ட்டு ஸ்வீட்டோட ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்றீங்க.
First start with gulab Sweet
இப்போ அதாவது என்னென்னா ப்ரெசன்டேஷன் சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே குலோப் ஜாமுனோட ஆரம்பிக்கிறேன், ஒரு யூனிக்காக இருக்குங்க.
come some extra
next வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஸ்வீட் சாப்பிட்டாச்சு, செம்ம டேஸ்ட்டு.
sweets
ஏன்னா இது வந்து நான் எதுக்கு கேட்டு கேட்டு சாப்பிட்றேன்னா அவங்களுக்கு தான் அந்த ஸ்டைலை பற்றி தெரியும். எனக்கு வந்து இது புதுசு. பாருங்க, செம்மையாக இருக்குல்ல சிக்கன் கபாப்.
softness கிடைக்கும் உங்களுக்கு நல்லா.
ஆ அதான் கரெக்ட்.
பெருசு பீஸ் பீஸாக இருந்தாலும் உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்கும் உங்களுக்கு நல்லா.
அந்த லெமன் லைட்டாக புழிஞ்சு அது சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்து நெத்திலி, நெத்திலி அடுத்து
நெத்திலி சார்
யூனிக்காக இருக்குங்க. எப்படி இந்த எப்படி இந்த எந்த மாதிரி ஆயில் இது மாதிரி ஃப்ரை பண்ணுறீங்க?
நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம்.
அப்படியா? ஒரு சில ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் தொடும்போது கொஞ்சம் அப்படியே த்ரோட்டில் வந்து கொஞ்சம் அப்படியே கரகரன்னு இருக்கும். அடுத்து காயின் பரோட்டாவா?
பண்ணி உங்களுக்கு okay, டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி.
Right, okay. ம் ம் இது வந்து மட்டன் ஆரியா.
மட்டன் அரியாலி கிரேவி
ஓகே
கொஞ்சம் கிரேவி எடுத்துக்கோங்க.
ஓகே போதும்.
காரமும் இல்லாமல் உங்களுக்கு எதுவும் இல்லாமல் கொஞ்சம் நல்லா
ம் ஓகே. ஆக்சுவலாக இந்த கிரேவி பேர் மட் மட்டன் அரியாலி கிரேவியா. இது ஆக்சுவலாக முகலாயரோட இதுதான். அதாவது மட்டன் மசாலா, மட்டன் கிரேவி இது மாதிரி நிறையா சாப்பிட்ருக்கோம். இது வந்து என்னன்னாக்கா இந்த மசாலாவோட ஃப்ளேவரே தனியாக இருக்குது. ஆக்சுவலாக புரோட்டாவுக்கு வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நல்ல சர்வீஸு, பக்கத்துலேயே கூட இருக்காங்க. எனி டவுட்னா கூட எக்ஸ்பிளைன் நல்லா க்ளீனாக பண்ணுறாங்க. எந்த விதமான டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்லாம்.
இந்தாங்க சார், டேஸ்ட் பண்ணுங்க.
ம் பாயில் எக்கு கூட வைங்க வைங்க வைங்க.
பாயில்டு எக் எடுத்துக்கோங்க.
ஆ ரைட்டு ஓ Right okay.
சைடில் வச்சுக்கோங்க, நீங்கள் அப்பப்போ சாப்பிடுங்க. Sir இப்போ வந்து உங்களுக்கு வந்து பிரியாணி வந்து உங்களுக்கு வந்து நல்லி பீஸோடு உங்களுக்கு வந்து பிரியாணி கொண்டு வந்திருக்கோம்.
சர்வீஸ் பார்த்தீங்களா எப்படி சூப்பராக சர்வீஸ் பண்ணி. ம் ஓ, நல்லி பீஸோட வந்திருக்கா? ரைட்டு.
டேஸ்ட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ம் ம் ம்
இந்தாங்க சார் ரைத்தா.
ஆ ஆ ரைட்டா Right okay okay.
உங்களுக்கு பிரியாணிக்கு சைட் டிஷ் வந்து ரைத்தா வச்சுருக்கோம்.
எப்படி சார் பிரியாணி டேஸ்ட்? ஜீரக சம்பா ரைஸ் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
ஃபஸ்ட் கிளாஸாக சீரகம் ஆக்சுவலாக பாஸ்மதி ரைஸும் சாப்பிட்ருக்கேன், சீரக சம்பா சாப்பிட்ருக்கேன். ஆனால் இது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக இருக்குங்க. நல்லாயிருக்கு, நல்லா இருக்கு. அதாவது ஆயிலே இல்லாமல் நல்ல ஒரு அது மட்டனும் செம்மையாக பாயிலாக இருக்கு. நீங்களும் Hosur வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கனி ஹோட்டலை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அதாவது ரைஸுன்றது செம்ம டேஸ்ட்டு, அதுவும் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக கொடுத்துருக்காங்க. அந்த மட்டன் தாலி காம்போ பேக்கு சூப்பராக இருக்குங்க. கனி ஹோட்டலில் ஸ்பெஷல் டிஷ்ஷஸ் சொல்லி ஆர்டர் சொல்லியிருக்கேன், அதுவும் வந்துருச்சு.
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Gani special chicken dry boneless. இது வந்து இப்போ உங்களுக்கு சர்வ் பண்ணுறேன். நீங்கள் சாப்பிட்டு உங்களோட சஜஷன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
Okay okay, பார்க்கும்போதே பாருங்க.
Okay, thank you. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கிராம்பிள் எக்ல வந்து மேலே கார்னிஷ் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு.
ம் ஆ
ஸ்கிராம்பிள் எக் வச்சு உங்களுக்கு அது வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் உங்களுக்கு கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும் உங்களுக்கு, அதுக்கு வேண்டி போட்டிருக்கோம்.
ஆ ம் ம் ஓ சரி sir, tomato onion right okay.
இது வந்து அதுக்கு சைட் டிஷ் உங்களுக்கு.
இது வந்து ஆக்சுவலாக வந்து கனி ஹோட்டலோட ஸ்பெஷல் டிஷ்ஷஸ்.
இது வந்து உங்களுக்கு ஸ்பைசி இருக்காது, ஸ்பைசி இருக்காது உங்களுக்கு.
ஆ
குழந்தைங்க எல்லாமே விரும்பி சாப்பிடலாம். உங்களுக்கு ஸ்பைசியே இருக்காது, உங்களுக்கு நார்மலாக இருக்கும் உங்களுக்கு.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நல்லா உள்ள அப்படியே அந்த மசாலா உள்ள அப்படியே அதுங்க. இப்போ வந்து நம்ம கனி ஹோட்டலில் அதாவது அந்த காம்போ பக்கம் ஒன்று சொன்னாங்க, அதையும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுல செம்ம டேஸ்ட்டு. அந்த ஹோட்டலோட வரலாறு என்ன, இதனோட சிறப்பு என்ன அப்படின்னு மேனேஜர் சார் இருக்கார், அவர்கிட்ட நம்ம கேட்டு என்னன்னு தெரிஞ்சுப்போம். வாங்க சார். வணக்கம் சார், உங்கள் பேர் சார்?
ரஹமத்துல்லா.
ரகமத்துல்லா. சரிங்க சார்.
ரஹமத்துல்லா, ஆமாம்.
இப்போ இந்த ஹோட்டல் வந்து நாங்கள் வந்து ஆக்சுவலாக Hosur வந்து அப்படியே பஸ் ஸ்டாண்ட் லஞ்சு டைம் ஆச்சு, சரி சாப்பிடுவோம், நல்லா ஒரு பிரியாணி ஹோட்டல் சாப்பிட்ணும் அப்படின்னு கேட்டால் சொல்லி முடிஞ்சால் அடுத்த நிமிஷம் கனி ஹோட்டலுக்கு போங்க.
சொல்லுங்கள். ஓகே ஓகே,
கனி ஹோட்டல் எங்கே இருக்குன்னு கேட்டோம்.
சரி
எங்களுக்கு தெரியாது ஆக்சுவலாக கனி ஹோட்டல் எங்கே இருக்குது.
சரி, ஓகே,
அப்புறம் போது ஸ்ட்ரைட்டாக போய் வாக்கபிளே போங்க சார் அப்படின்னு சொன்னால் லாஸ்ட்டு பில்டிங் அதான் சார் முடியும் அப்படின்னு வந்தோம். நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம்.
சரி, ரொம்ப நன்றி.
ரெண்டு கிட்டத்தட்ட ஒன் செவன்ட்டி எயிட் வெரைட்டிஸ் இருந்துச்சு போடுங்க. நான் டோட்டலாக எண்ணி பார்க்கும்போது ஒன் செவன்ட்டி எயிட் வெரைட்டிஸ் இருந்துச்சு.
ஆமாம் சார். சரி, ஆமாம் சார்.
அவ்வளோ ஒன் செவன்ட்டி எயிட்லாம் என்னால் பார்க்குற பொறுமையும் இல்லை.
சரி
அப்போ உங்கள் சர்வ் பண்ணுற ஆர்டர் எடுக்கிறவர் அவர்கிட்ட கேட்டேன், கனி ஹோட்டலோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு. சிம்பிளாக ரெண்டே ரெண்டு வெரைட்டி தான் சொன்னார். காம்போ பேக் ஒன்று எடுத்துக்கங்க சார்னு சொன்னார்.
சரி.
மட்டன் தாலி காம்போ பேக்கு கொடுத்தாங்க, செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கனியோட எங்களோட ஸ்பெஷல் இருக்குது, சண்டே ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அது chicken
ah chicken Gani special Sunday.
ஆ Sunday அப்படின்னு சொன்னாங்க.
Okay
டிஃப்ரெண்ட்டு ஸ்டைலாக நீங்கள் இருக்கும்போது நீங்கள் சாப்பிடும்போது கடைசியில் அந்த பிரியாணியை சாப்பிடும்போது ரியல் டேஸ்ட்டாக இருக்கும். இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன், என்ன எப்படி?
சார், நம்ம எப்போவுமே கஸ்டமருக்கு புதுசாக கொடுக்கணும்னு சொல்லி தான் எதிர்பார்க்கறது.
சரிங்க சார்.
புதுசில் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்.
ஆ
அதனால ஸோ நம்ம இது காம்போ பேக் பிளான் பண்ணோம்.
சரி சார்.
அதில் வந்து இண்டிவிஜுவல் காம்போ இருக்குது, family pack four members combo இருக்குது, டூ மெம்பர்ஸ் காம்போ இருக்குது, மட்டனில் அதே மாதிரி டூ மெம்பர்ஸ் காம்போ இருக்குது, ஃபோர் மெம்பர்ஸ் காம்போ இருக்குது.
சரி சரி சார்.
அதே மாதிரி மீல்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா தாலி வெரைட்டிஸ் இருக்குது.
ஓ சரி
Non veg meals thali, fish meals, sea food தாலிஸ்ன்னு சொல்லி நம்ம எப்போவுமே வந்து கஸ்டமருக்கு இண்டிவிஜுவலாக கொடுக்கணும், நல்லா கொடுக்கணும். அதுதான் நம்ம பார்த்து செஞ்சுன்னு இருக்கோம்.
சரி.
அதே சமயத்தில் வந்து ரேட்டும் வந்து ரீசனபுளாக இருக்கணும், அஃபோர்டபுள் இருக்கணும்.
ஆ
கிட்டத்தட்ட இந்த ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணி nineteen seventy three, forty two years ஆச்சு. இப்போ கீழே நீங்கள் எல்லாம் பார்த்துட்டாங்க.
ஆ சரி சார்.
இப்போ வந்து சின்ன ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்குது நம்மள்கிட்ட பேக் சைடு மேலே.
ஓ அப்படியா, சரி.
ஆமாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில்.
ஓ இது
இது வந்து நம்ம full and full buffet system arrange பண்ணுறோம்.
சரிங்க சார்.
ஒரு fifteen to hundred and fifty members, two hundred members வரையும் பஃபே சிஸ்டம் அரேஞ்ச் பண்ணுறோம்.
சரிங்க சார்.
அதில் வந்து இந்த மாதிரி பேக்கேஜ் இருக்குது, ஓப்பன் ஆர்டர்ஸ் இருக்குது.
ஆ
பஃபேல வந்து ஃபஸ்ட்லேயே ஆர்டர் கொடுத்துடணும், என்னென்ன வெரைட்டிஸ் வேணும்னு சொல்லி.
ஓ சரி சரி சார்.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்குவோம்.
சரி.
சப்போஸ் நம்மளுக்கு பஃபே வேணா, நம்ம வந்து பார்ட்டி செஞ்சுட்டு இண்டிவிஜுவலாக ஆர்டர் கொடுத்துக்கிறோம், அதுக்கும் நம்ம அக்செப்ட் பண்ணுறோம்.
இப்போ ஹோட்டலோட டைமிங்?
காலையில் டென் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம், night ten fifteen closing.
ஆ Ten fifteen close.
ஆமாம், காலையில் நம்மள்கிட்ட மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி கிடைக்கும்.
எத்தனை மணி வந்தால் கிடைக்கும் சார்?
காலையில் ஒரு டென் தேர்ட்டிக்கு ஹோட்டல் ஓப்பன் பண்ணுறோம் நம்ம. அதான் டென் தேர்ட்டிக்கு வந்தாவே கிடைக்கும் பிரியாணி.
கிடைக்கும்.
ஆமாம், அதர் வெரைட்டிஸ் எல்லாம் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட், ஒரு ஹாஃப் அன் அவர் வேறு வெரைட்டிஸ் எல்லாம்.
சரி சரி. மற்ற அதர் வெரைட்டிஸு ஒரு லெவன் ஓ கிளாக் வந்தால் எல்லாம் கிடைக்கும்.
ஆமாம், லெவன் ஓ கிளாக் வந்தால் டோட்டல் வெரைட்டிஸ் கிடைக்கும்.
இப்போ இது வீக் ஆஃப் இருக்கா சார்?
வீக் ஆஃப் கிடையாது சார் நம்ம ஹோட்டலுக்கு.
Full day work பண்ணுறோம்.
ஆமாம், ஃபுல் டே.
சரிங்க சார். ஓகே ஓகே சார், ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
ஓகே, ரொம்ப.
இப்போ கனி ஹோட்டலில் பில் வந்துருச்சுங்க. பார்த்தீங்கன்னா மட்டன் தாலி காம்போ பேக்கு முந்நூற்றி எண்பது ரூபா. அப்புறம் வந்து அவங்களோட கனி ஸ்பெஷல் சிக்கன் ட்ரை அது ஒரு இரநூறுவா. ப்ளஸ்ஸு ஃப்ரெஷ் லெமன் சோடா நாற்பது ரூபாங்க. மொத்தம் ஜிஎஸ்டியோடு சேர்த்து அறுநூற்றி நாற்பத்தொம்போது ரூபா. கனி ஹோட்டலில் சாப்பிட்டு முடிச்சுட்டு கீழே பேச முடியல, செம்ம ரஷ்ஷு. அதனால் ஃபஸ்ட் ஃப்ளோர் போங்க. அவங்க ஃபஸ்ட் ஃப்ளோர் கான்ஃபரன்ஸ் ஹால் மாதிரி இருக்குது, அதில் போங்க. அதில் தான் பேசிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு. அது யூனிக்காக இருக்குங்க, நீட்டாக இருக்குது, ப்ரெசன்டேஷனும் சூப்பராக இருக்குது. நீங்கள் Hosur வந்தீங்கன்னா இந்த கனி ஹோட்டலை மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.